வணக்கம் மக்களே. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, WhatsAppல் டைப்பிங் பண்ணி அனுப்பக்கூடிய அந்த தமிழ் எழுத்துக்களை Photoshopக்கு எப்படி கொண்டு வரது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ரெண்டு வழிமுறைகளில் இதை கொண்டு வரலாம். ஒன்று, WhatsAppல் வந்திருக்க அந்த தமிழ் எழுத்தை டைரெக்டாக Photoshopக்கு கொண்டு வர்றது. இன்னொன்று, கன்வெர்ட் பண்ணி கொண்டு வர்றது. டைரெக்டாக கொண்டு வரதுக்கு நமக்கு யூனிகோட் ஃபாண்ட் அப்படிங்கக்கூடிய ஒரு ஃபாண்ட் வேணும். அது இருந்துச்சு அப்படின்னா டைரெக்டாக நம்மளால் Photoshopக்கு எடுத்துகிட்டு வர முடியும். அப்படி இல்லைன்னா இந்த ஸ்டுடியோ சைடு யூஸ் பண்ணக்கூடிய ஃபாண்டு பார்த்தீங்கன்னா செந்தமிழ், RGB, SR இந்த ஃபாண்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணி தான் எடுத்துகிட்டு வர மாதிரி இருக்கும். சரி, அது எப்படி கொண்டு வரது அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் என்ன பண்ணுறேன், இப்போ Photoshopல லேட்டஸ்ட் வெர்ஷன் வச்சுருக்கேன். சிசி வந்து ஒன் பண்ணியிருக்கேன். தமிழ் எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா என்கிட்ட WhatsAppல் இல்லை. ஆனால் நான் என்ன பண்ணுறேன், குரோமில் திருக்குறள்னு டைப் அடித்து வச்சுருக்கேன். இந்த எழுத்துக்களில் பார்த்தீங்கன்னா இதில் இங்கிலீஷும் இருக்குது, தமிழும் இருக்குது. இதை அப்படியே என்ன பண்ணுறேன், காப்பி பண்ணுறேன். கண்ட்ரோல் C கொடுத்தோம்னா காப்பி ஆயிரும். இப்போ நான் Photoshop வந்துட்டு இங்கே டெக்ஸ்ட் டூல் எடுக்கிறேன். இந்த மாதிரி கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணிவிட்டு கண்ட்ரோல் V அப்படின்னு கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா எல்லாம் உள்ளே வந்துடுச்சு. நார்மலாக பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட யூனிகோட் ஃபாண்ட் எதுவுமே இல்லைன்னா நிர்மலா UI அப்படிங்கிற ஒரு ஃபாண்ட் பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் வெர்ஷனில் இருக்கும். நான் ஆல்ரெடி யூனிகோட் ஃபாண்ட் வச்சுருக்கேன். அதனால் என்ன பண்ணுறேன், என்னோடய யூனிகோட் ஃபாண்ட்டுக்கு நான் வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறேன். இதில் நான் யூனிகோட் ஃபாண்ட் வச்சுருக்கேன்னா இந்த ஃபாண்ட்டுக்கு நான் சேஞ்ச் பண்ணுறேன். இந்த யூனிகோட் ஃபாண்ட்டுக்கு நான் சேஞ்ச் பண்ணையும் அந்த இங்கிலீஷில் இருக்கக்கூடிய எழுத்து எல்லாமே எனக்கு கிளியராக தெரிய ஆரம்பிச்சிடுச்சு. தமிழ் எழுத்து வந்துடுச்சு, இங்கிலீஷ் எழுத்து வந்துடுச்சு. இதுதான் பார்த்தீங்கன்னா நேரடியாக நம்ம காப்பி பண்ணுறது. அதாவது WhatsAppல் அனுப்புகிற தமிழ் எழுத்துக்களை நேரடியாக நம்ம என்ன பண்ண முடியும்னா இந்த யூனிகோட் ஃபாண்ட் வச்சுருந்தோம்னா டேரெக்டாக இந்த மாதிரி காப்பி பண்ணி வச்சிடலாம். ஆனால் எல்லாருமே யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது இந்த செந்தமிழ் RGB SR font தான் பயன்படுத்துகிறாங்க. அந்த ஃபாண்டுக்கு கொண்டு போகிறதுக்கு ஒரு ரெண்டு வழி இருக்குது. ஒன்று ஆஃப்லைனு, இன்னொன்று ஆன்லைனு. முதல்ல ஆன்லைனில் பார்க்கலாம். ஆன்லைனில் என்னன்னு கேட்டிங்கன்னா அதை வந்து கன்வெர்ட் பண்ணணும். கன்வெர்ட் பண்ணுறதுக்கு நம்ம என்ன ஃபாண்ட்லேருந்து கன்வெர்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா யூனிகோட் ஃபாண்டு. யூனிகோடுலேருந்து என்ன ஃபாண்டாக வேணும்னா செந்தமிழ் ஃபாண்டாக வேணும். அப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும், யூனிகோடு டு செந்தமிழ் அப்படின்னு டைப் அடிக்கணும். STMZHன்னு போட்டாலே வந்துடும். தமிழ் ஃபாண்ட் கன்வெர்ட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் இருக்கா ஆன்லைன். இதில் உள்ளே போனீங்கன்னா கீழே கொஞ்சம் ரோல் பண்ணிட்டு வாங்க, உங்களுக்கு ரெண்டு பாக்ஸ் இருக்கும். லெஃப்ட் சைடு ஒன்று இருக்கும், ரைட் சைடு ஒன்று இருக்கும். இப்போ நான் என்ன பண்ணுறேன், அங்கே காப்பி பண்ண இந்த டெக்ஸ்ட்டை லெஃப்ட் சைடு இருக்கக்கூடிய இந்த பாக்ஸில் பேஸ்ட் பண்ணுறேன். இது எல்லாம் உள்ளே வந்துடுச்சு. இப்போ டாப்பில் இருக்க இந்த இடத்துல போயிட்டு கன்வெர்ட் அப்படின்னு கொடுத்தோம்னா இங்கே எனக்கு அழகாக பார்த்தீங்கன்னா கன்வெர்ட் ஆகிடும். உங்களுக்கு இந்த இடத்துல கொடுத்துருக்கான் பாருங்கள், ஃபாண்டு செந்தமிழ், RGB, SR இது மூணுமே ஒரே ஃபாண்ட் கேட்டகரி தான். இதில் மூணுல எந்த ஃபாண்ட் நீங்கள் வச்சுருந்தாலும் இந்த எழுத்துக்கள் சப்போர்ட் பண்ணும், யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லா எழுத்தையும் மார்க் பண்ணுறேன். கண்ட்ரோல் C இந்த சைடு இருக்க எழுத்து எல்லாத்தையும் மார்க் பண்ணி காப்பி பண்ணுறேன். திரும்ப இப்போ Photoshopல ஒரு நியூ டாக்குமெண்ட் மறுபடியும் நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இப்போ டெக்ஸ்ட் டூல் எடுக்கிறேன். திரும்ப இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டு கண்ட்ரோல் V கொடுக்குறேன். இப்போ இதில் வந்து எல்லாமே வந்து கட்டம் கட்டமாக தெரியும். காரணம் என்னென்னா ஃபாண்டு செலக்ட் பண்ணலை, நம்ம இன்னும் ஃபாண்டை செலக்ட் பண்ணலை. நம்ம வச்சுருக்க ஃபாண்டு எஸ்ஆர் ஃபாண்டு. அப்போ நம்ம என்ன பண்ணிக்கணும், எஸ்ஆர் ஃபாண்டை செலக்ட் பண்ணிக்கலாம். நான் எஸ்ஆர் ஃபாண்ட் வச்சுருக்கேன். எஸ்ஆர் ஃபாண்ட் என்ன பண்ணுறேன், கிளிக் பண்ணிக்கிறேன். இதில் ஒரு நார்மலான ஃபாண்ட் எடுத்துக்கலாம். இந்த ஃபாண்ட் எடுத்துக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். இதை வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், அழகாக எனக்கு வந்துருச்சு. ஆனால் இந்த கன்வெர்ட் பண்ணுறதுல ஒரு சின்ன ப்ராப்ளம் என்ன வரும்னா, இங்கிலீஷ் எழுத்துக்கள் வராது. இங்கிலீஷ் எழுத்துக்கள் வரணும்னா நம்ம என்ன பண்ணணும், இங்கிலீஷ் எழுத்து இருந்த இடத்த மார்க் பண்ணிவிட்டு இங்கிலீஷ் ஃபாண்டை செலக்ட் பண்ணணும். இந்த மாதிரி நம்ம தனித்தனியாக ஒவ்வொரு வேலையாக நம்ம பார்க்கணும். இங்கிலீஷ் ஃபாண்டு எங்கெங்கே இருந்துச்சோ அங்கெல்லாம் போயிட்டு நம்ம என்ன பண்ணணும், இந்த மாதிரி மார்க் பண்ணி மார்க் பண்ணி மாற்றுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு இங்கிலீஷ் எழுத்துக்கள் கம்மியாக இருந்தால் ஓகே, அதிக எழுத்துக்கள் இருந்துச்சு அப்படின்னா இது மாற்றுறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஆனால் யூனிகோடில் பார்த்தீங்கன்னா அந்த சிரமமே இருக்காது, ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். யூனிகோடில் இப்போ ஒரு ஃபாண்டு கூட நான் மாற்றி காட்டுறேன் பாருங்கள். யூனிகோட் ஃபாண்டு நான் வந்து வேறு ஃபாண்டு ஏதாவது ஒரு ஃபாண்டு சேஞ்ச் பண்ணுறேன். யூனிகோட் ஃபாண்டில் நான் நிறையா வச்சுருக்கேன். வேறு ஃபாண்டு நான் ஒரு ஒரு ஃபாண்டு சேஞ்ச் பண்ணியும் நல்லா கவனமாக பாருங்கள். என்னுடைய ஃபாண்டு எப்படி இருக்கோ, தமிழ் ஃபாண்டு எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி என்னுடைய இங்கிலீஷ் எழுத்துக்களும் மாறிடும். தமிழ் ஃபாண்ட் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி இங்கிலீஷ் எழுத்துக்களும் மாறிடும். இப்போ பாருங்கள், இந்த தமிழ் ஃபாண்ட் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி இந்த இங்கிலீஷ் லெட்டரோட ஸ்டைலும் எனக்கு அழகாக மாறிடும். இந்த யூனிகோட் ஃபாண்டோட லிங்க் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் தாராளமாக கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போது நம்ம ஆன்லைனில் இந்த மாதிரி கன்வெர்ட் பண்ணுறதை பார்த்தோம். ஆஃப்லைனில் எப்படி பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு நம்மக்கிட்ட அழகி சாஃப்ட்வேர் இருக்கணும். அழகி உங்ககிட்ட இல்லைன்னா நம்ம சேனலில் இந்த இடத்துல பாருங்கள், தமிழ் டைப்பிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பேன். சரிங்களா? ஓல்ட் அண்ட் லேட்டஸ்ட் அப்படின்னு கொடுத்துருக்கேன். இந்த வீடியோவில் கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணிட்டேன். டவுன்லோட்ஸ் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. டவுன்லோட்ஸில் இதை ரைட் கிளிக் பண்ணிவிட்டு எக்ஸட் ஃபைல் அப்படின்னு நம்ம கொடுக்கணும். இது வந்து சிப் ஃபைலில் தான் இருக்கும். அதை நம்ம எக்ஸட் ஃபைல் அப்படின்னு கொடுத்துட்டோம்னா நமக்கு ஒரு ஃபோல்டராக மாறிடும். மாறிடுச்சா? இப்போ இது உள்ளே போனோம் அப்படின்னா க்ரீன் கலரில் இந்த இடத்துல அழகி ப்ளஸ்ன்னு இருக்கும். இதை நீங்கள் சென்ட் டு டெஸ்க்டாப் ஷார்ட்கட் அப்படின்னு கொடுத்துக்கலாம். இந்த இடத்துல போயிட்டு சென்ட் டு டெஸ்க்டாப் ஷார்ட்கட்டுன்னு கொடுத்துட்டிங்கன்னா ஒரு ஷார்ட்கட் டெஸ்க்டாப்பில் இருக்கும், அங்கேயே நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம் எப்போதும். இப்போ நான் இதை ஓப்பன் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. ஓப்பன் பண்ணதும் கீழே ஒரு ஏரோ மார்க் இருக்குது பார்த்தீங்களா, பாட்டத்தில் இந்த இடத்துல ஒரு ஏரோ மார்க் இருக்கா, இங்கே வந்துடும். இதில் போயிட்டு ஒரு கிளிக் பண்ணுங்கள், ஓப்பன் ஆகும். இதில் ஃபாண்ட் அப்படின்னு இருக்கும், இதில் தமிழ் ஃபாண்ட் கன்வெர்ட்டர்னு இருக்கும். இதுலேயும் அதே சேம் தான். லெஃப்ட் சைடு பேஸ்ட் பண்ணுங்கள். லெஃப்ட் சைடு பேஸ்ட் பண்ணிவிட்டு இங்கே டாப்பில் ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு யூனிகோடு, ரெண்டாவது யூனிகோடு இருக்கும். ரெண்டாவது இருக்க யூனிகோடை நீங்கள் என்ன பண்ணணும், செந்தமிழுக்கு சேஞ்ச் பண்ணிக்கணும். சரிங்களா? இப்போ இந்த ஃபாண்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு இதில் என்ன எழுத்து, சாரி இது பார்த்தீங்கன்னா நம்ம கன்வெர்ட் பண்ணதை தான் உள்ளே கொண்டு வந்திருக்கோம். அதனால் என்ன பண்ணிக்கலாம், திரும்ப போயிட்டு இதை காப்பி பண்ணிக்கலாம். காப்பி பண்ணிட்டேன். இப்போ கண்ட்ரோல் வி கொடுக்குறேன். இப்போ வந்துடுச்சா? இப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம், இதில் போயிட்டு STMZH அப்படின்னு இருக்கா, இதை வச்சுட்டு கன்வெர்ட் அப்படின்னு கொடுத்தா இங்கே மாறிடும். இங்கே பாருங்கள், செந்தமிழில் 001 அப்படிங்கிற ஃபாண்ட்டுக்கு மாறிடுச்சு. இதுக்கப்புறம் நீங்கள் இதை காப்பி பண்ணிவிட்டு டேரெக்டாக Photoshopல உங்களால் கொண்டு வர முடியும். சரி, இப்போ Photoshop low version வச்சுருக்கவங்களுக்கு என்ன வழி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கன்வெர்ட் பண்ணி உள்ள எடுத்துகிட்டு வந்தோம் பார்த்தீங்களா, அந்த மெத்தடை தான் நீங்கள் பயன்படுத்தணும். கன்வெர்ட் பண்ணி செந்தமிழ் ஃபாண்டுக்கு எடுத்து அந்த இதை மாற்றிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உள்ளே கொண்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய 7.0ல் தாராளமாக அந்த டெக்ஸ்ட் எல்லாம் வந்துடும். சரிங்களா? சரி, இப்போ வந்து நம்ம ஃபாண்டு வந்து எப்படி எடுக்கிறது, காப்பி பண்ணுறது, என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத பார்த்தோம். ஓகே, ஒருவேளை கஸ்டமர் வந்து ஒரு பேப்பரில் எழுதி ஃபோட்டோ எடுத்து அனுப்புனா அந்த எழுத்துக்களை எப்படி எடுக்கிறது? ஒரு பேப்பரில் எழுதி ஃபோட்டோ எடுத்து அனுப்புனாங்கன்னா அந்த எழுத்துக்களை எப்படி எடுக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு ஒரு அருமையான ஐடியா இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, சான்ஸ்கிரிப்ட் OCR அப்படின்னு ஒரு வெப்சைட் இருக்குது. சான்ஸ்கிரிப்ட் OCR இது உள்ளே வந்தீங்கன்னா அப்லோட் your image அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று கேட்கும். இதில் நம்ம என்ன பண்ணணும்னா, நம்மளுடைய தமிழ் எழுத்துக்கள் இருக்கக்கூடிய அந்த இமேஜை அப்லோட் பண்ணணும். இப்போ நான் சாம்பிளுக்கு இதில் ஒரு போஸ்டர் டிசைன் வச்சுருக்கேன்னா இதை ஓப்பன் பண்ணுறேன். இதை ஓப்பன் பண்ணேன் அப்படின்னா எனக்கு ப்ளீஸ் வெயிட், அதாவது லோட் ஆகும். இதில் என்னென்ன எழுத்துக்கள் இருக்கோ அதெல்லாம் என்ன பண்ணும், ஆட்டோமேட்டிக்காக அந்த வெப்சைட்டே டைப் பண்ணி கொடுத்துரும். இங்கிலீஷ், தமிழ், ஹிந்தி எந்த எழுத்தாக இருந்தாலும் சரி அழகாக இது டைப் அடித்து கொடுத்துரும். இங்கேருந்து காப்பி பண்ணி நம்ம Photoshopக்கு எடுத்துகிட்டு போய்க்கலாம். இப்போ பாருங்கள், மேலே இந்த மூணையும் விட்டுருங்க. இந்த டெக்ஸ்ட்டில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். முதல் விஷயம் அருள்மிகு. இந்த இடத்துல அருள்மிகுன்னு இருக்கா, அருள்மிகு ஸ்ரீ ஓம் சக்தி ஆலயம் அப்படின்னு போட்டிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆடி திருவிழான்னு இருக்குது. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா ஆ டி அப்படிங்கிறது விழலை, ம அப்படின்னு விழுந்திருக்கு. சரிங்களா? அந்த எழுத்தை நம்ம மாற்றுற மாதிரி இருக்கும். அடுத்து விழாவிற்கு வருகை தரும் பக்தர் கோடிகள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். இதில் இருக்கிறது அப்படியே இருக்குது. ஃபைனலாக அனைவரும் வருக அம்பாள் அருள் பெறுக. அழகாக எல்லாத்தையும் டைப் அடிச்சுட்டு இந்த ஆலயம் ஆடி திருவிழா அந்த ஆ டி மட்டும்தான் இதில் வரல, அதாவது டி மட்டும் இதில் வரல. அந்த இது மட்டும் நம்ம சரி பண்ணிக்கணும். சரிங்களா? அதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த டிங்கிறது மே மாதிரி தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் என்ன பண்ணிடுச்சு, அது இந்த இடத்துல மே அப்படிங்கிற எழுத்தை கொடுத்துருச்சு. இதுவுமே யூனிகோடு தான். நீங்கள் இதை டைரெக்டாக காப்பி பண்ணி Photoshopல வந்து போட்டிங்கன்னா உங்களுக்கு யூனிகோடு ஃபாண்ட் இருந்தால் சப்போர்ட் பண்ணும். யூனிகோட் ஃபாண்ட் இருந்தால் சப்போர்ட் பண்ணும். இந்த மாதிரி நீங்கள் RGB font, செந்தமிழ் ஃபாண்ட் வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாது. சரிங்களா? இப்போ நான் இதை பேஸ்ட் பண்ணியும் மேலே எனக்கு வந்து ஃபாண்ட் வந்து மாறிடுது. மேலே நிர்மலா UA அப்படிங்கிற ஃபாண்டுக்கு மாறிடுச்சு. பார்த்தீங்களா? ஃபாண்ட் இந்த இடத்துல தெரியுதுங்களா? இவ்வளோ தான். சரிங்களா? டெக்ஸ்ட்டு எப்படி அனுப்புனாலும் சரி கஸ்டமரு, நாம் அதை அழகாக பார்த்தீங்கன்னா எடுக்க முடியும். இப்போ இருக்க லேட்டஸ்ட்டு டெக்னாலஜிலாம் பயன்படுத்தி நம்ம ரொம்பவே ஈஸியாக டைப்பும் பண்ண முடியும். இப்போ நான் Photoshopல இருக்கிறேன். நான் இதில் வாய்ஸில் கூட டைப் பண்ண முடியும். இப்போ நான் என்ன பண்ணுறேன், என்னுடைய யூனிகோட் ஃபாண்ட் எடுத்துக்கிறேன். இந்த யூனிகோட் ஃபாண்டில் தான் நம்மளால் முடியும். ஆனால் நான் SR ஃபாண்டில் டைப் பண்ண முடியாது. யூனிகோட் ஃபாண்டில் ஒரு ஃபாண்ட் எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு கீழே லாங்குவேஜ் வந்து தமிழ் மாற்றிக்கிறேன். மாற்றிட்டு இப்போ பாருங்கள், விழாவிற்கு வருகை தரும் பக்தர் கோடிகள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். பார்த்தீங்களா? பேசி முடிக்கையும் அழகாக பார்த்தீங்கன்னா டைப் அடிச்சுட்டுங்க. பாருங்கள், விழாவிற்கு வருகை தரும் பக்தர் கோடிகள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். இங்கிலீஷ்லையுமே டைப் ஆகும். இங்கிலீஷில் கூட நம்மளால் டைப் பண்ண முடியும். Photoshop tutorial Indira digital YouTube channel. பாருங்கள், நான் சொன்னதை அப்படியே அழகாக டைப் அடிச்சுட்டு பாருங்கள். Photoshop tutorial Indira digital YouTube channel, இவ்வளோ தான். இந்த மாதிரி வாய்ஸ் டைப்பிங் கூட நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், தாராளமாக பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ இருக்க லேட்டஸ்ட் டெக்னாலஜியை பயன்படுத்துனீங்கன்னா உங்களோட எடிட்டிங் ஒர்க்கு ரொம்பவே சுலபமாயிரும். இதெல்லாம் பயன்படுத்தி நீங்கள் எடிட்டிங் பண்ணிங்கன்னா உங்கள் வேலை ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். WhatsApp இல் அனுப்பக்கூடிய தமிழ் எழுத்துக்களை எப்படி காப்பி பண்ணுறது டைரெக்டாக அப்படிங்கிறத பார்த்தோம். அதுக்கப்புறம் அதை எப்படி கன்வெர்ட் பண்ணி நம்மளுடைய செந்தமிழ் SR RGB ஃபாண்டுக்கு மாற்றி கொண்டு வர்றது அப்படிங்கிறதையும் பார்த்தோம். அதுக்கப்புறமா பேப்பரில் எழுதி ஃபோட்டோ எடுத்து அனுப்புனாங்கன்னா அதையும் நம்ம எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறதையும் பார்த்துருக்கோம். சரிங்களா? இந்த டிப்ஸு எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும். இதை பயன்படுத்தி பாருங்கள். Okay friends,